ஒரு மனிதன் ஊருக்கே நம்பிக்கை, ஊருக்கே துணை. ஆனால் அவன் வாழ்க்கை யாருக்கும் தெரியாத ஒரு இருள். நீங்கள் எல்லோருக்காக ஓடணுமா அல்லது ஒரு முறை உங்களுக்காக நிக்கணுமா? மஞ்சள் ஆறு என்கிற அமைதியான கிராமத்தில் ரகு என்ற இளைஞன் ஒன்றும் கேட்காமல் எல்லோருக்கும் உதவினான். ஆனால் ஒரு நாள் ஒரு புயல் வந்தது. அவன் கொடுத்த நன்மை அவனையே அழித்தது. நஷ்டம், வலி, மன உளைச்சல். அவன் வாழ்க்கை முற்றிலும் சிதறிய அந்த நேரத்தில் ஒரு முதியவர் கூறிய ஒரு வரி, கருணைக்கும் ஒரு எல்லை இருக்கணும். பின்னர் வந்தது அவனுடைய வாழ்க்கையை மாற்றிய 7 நாட்கள் சோதனை. ரகு வெற்றி பெற்றானா அல்லது தன் பழைய வாழ்க்கைக்கே மீண்டும் அடிமையானானா? இது ஒரு மனிதனின் பயணமல்ல, நீங்கள் மறந்துவிட்ட உங்கள் வாழ்வின் உண்மையை நினைவூட்டும் கதை. ஒரு அழகிய கிராமம். அதன் பெயர் மஞ்சளாறு. பசுமையான வயல்வெளிகள் நிறைந்த கிராமம். வயல்களின் நடுவே வரிசையாக குடிசை வீடுகள். வீட்டுக்கு அருகே வளைந்து நெளிந்து ஓடும் ஆறு. அந்த கிராமத்தில் ரகு என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். தனக்கான எதிர்கால திட்டம் பற்றி எதுவும் அறியாமலும் கவலை இல்லாமலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதை கடமையாக வைத்திருந்தான். ஆனால் அவன் ஒரு சகல கலா வல்லவன். அவன் அந்த ஊரில் இருக்கும் பண்ணையாரிடம் பணிபுரிந்து கொண்டிருந்தான். அந்த விவசாய பண்ணையில் 20 ஆட்களுக்கு மேல் இருந்தாலும் ரகுதான் பண்ணையாரின் செல்ல பிள்ளை. பண்ணையார் ரகுவை பல நேரம் பாராட்டி மகிழ்ந்தாலும் சில நேரங்களில் நேரடியாக ரகுவை அழைத்து கடிந்து கொண்டார். ஏனென்றால் ரகு செய்த வேலைகள் அப்படி இருக்கும். அதாவது பண்ணையில் எந்த வேலையை குறையில்லாமல் செய்தாலும் தன் நலம் கருதாமல் விவேகமில்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று நேரம் காலம் பார்க்காமல் ஓடினான். மறைந்த தனது தந்தையாரின் பூர்வீக சிறு நிலத்தையும் கவனிக்காமல் தரிசாக இருப்பதைக் காட்டி அவனுடைய தாயார் சாவித்ரி இதில் கொஞ்ச நேரமாவது செலவு செய்து விவசாயம் செய்ய பலமுறை கூறினாலும் கவனிக்காமல் உதவியே கடமை என்று அலைந்தான். யாருடைய ஆழ்துளைக்கு மோட்டார் பழுதானாலும் ரகுவை கூப்பிடுவார்கள். பக்கத்து வீட்டு கார்த்தி தன்னுடைய மாட்டு வண்டி சேற்றில் சிக்கிக் கொண்டாலும் ரகு இல்லாவிட்டால் மீட்க முடியாது என்று நினைத்தார்கள். ஊர் திருவிழாவுக்கு போட்டிருந்த கூரை மழையில் ஒழுகினாலும் ரகுதான் அங்கு முதல் ஆளாக நின்று சரி செய்வான். குடும்ப சண்டையில் மனமுடைந்தவர்கள் ஆறுதலுக்கு கலந்தாலோசிக்க ரகுவை தேடினார்கள். ரகு ஒருபோதும் இல்லை என்று சொன்னதில்லை. பிறருக்கு உதவும்போதுதான் நாம் நாமாகவே இருக்கிறோம் என்பதுதான் அவன் தத்துவம். ஊருக்கே ஒளி கொடுக்கும் அந்த சூரியன் கடமைகளை முடித்துவிட்டு தன் வீட்டுக்குப் போகும்போதெல்லாம் பாதையில் இருளாகத்தான் இருந்தது. அவனுடைய சொந்த குடிசை கூரை சிதைந்து போனது. அவனுடைய வங்கி பாஸ்புக் எப்போதும் காலியாகவே இருந்தது. இரவு வீடு திரும்பும் போதெல்லாம் சாவித்ரி என்ற அவன் தாய் பெரும் மூச்சுடன் கேட்பார், ரகு, நீ ஊருக்கே உழைக்கிற, ஆனால் உனக்கு யார் உதவப் போகிறார்கள்? உன்னுடைய நேரம் மட்டும் எப்படி பிறருக்காகவே செலவாகிறது?
ரகு சிரித்துக்கொண்டே சொல்வான், சும்மா இருமா, ஒரு நாள் என் கருணையை இந்த ஊரே பேசும். அந்த வருடம் வழக்கத்தை விட அதிகமான மழை பெய்ந்தது. ஊரே புயலுக்கு பயந்தது. அனைவரும் தங்கள் பயிர்களை காப்பாற்ற ஓடினார். ரகுவின் நண்பன் கார்த்தி பதறினான். அவனுடைய அறுவடை வைக்கோல் இன்னும் மூட்டை கட்டப்படவில்லை. ரகு, வாடா, நீ இல்லாம எப்படி என்று கார்த்தி கூப்பிட ரகுவும் ஓடினான். இரவு முழுக்க தன்னுடைய நிலத்தை மறந்துவிட்டு கார்த்தியின் பயிர்களுக்கு மட்டும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்தான். விடியும் போதுதான் ரகுவுக்கு தன் நிலத்தின் ஞாபகமே வந்தது. ஓடி வந்து பார்த்தால் அவன் நிலத்திலிருந்த மொத்த நெல் பயிரும் மழை நீரில் மிதந்தது. நஷ்டம், முழு நஷ்டம். அந்த இரவில் அவன் வீட்டுத் திண்ணையில் அமர்ந்திருந்தான். நஷ்டத்தைக் கண்டு அவன் அழவில்லை. அவன் தாய் வந்து ஆறுதலாக சொன்னார், ரகு, உன் நிலத்தின் அறுவடை தவிர ஊரில் உள்ள எல்லோரின் அறுவடையையும் நீ காப்பாற்றிவிட்டாய். ரகுவின் மனது சுக்கு நூறாய் உடைந்து நொறுங்கியது. வெளியே ஆம் என்று சொல்லும் வாய் உள்ளே போதுமென்று கத்தியது. மறுநாள் ரகு கிராமத்தின் எல்லையில் உள்ள ஆற்று பக்கம் சென்றான். அங்கே அறிவாளியான முதியவர் செல்லப்பா அமர்ந்திருந்தார். செல்லப்பா ஐயா, எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் நல்லது மட்டுமே செய்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி வெறுமையா இருக்கு? நான் உழைப்புக்கு சோர்வடையல. இந்த மனிதர்களின் செயல்களால் தான் சோர்வடைகிறேன் என்று ரகு வேதனையுடன் சொன்னான். செல்லப்பா ஐயா அருகில் உள்ள ஆற்றுக்கு அருகே ரகுவை அழைத்து சென்றார். ஆற்றில் ஓடும் நீரைக் காட்டி, தம்பி ரகு, இந்த ஆறு என்ன சொல்கிறது என்று கேட்டாயா என்றார். ரகு குழப்பம் கலந்த வியப்புடன், எனக்கு தெரியவில்லை ஐயா. இந்த ஆறு தன் பாதையை மாற்றாமல் செல்வதால் எல்லா நிலங்களுக்கும் தண்ணீர் கொடுக்கிறது. ஆனால் அதிக வெள்ளம் வரும்போது அது தன் பாதையை மாற்றினால் என்னவாகும் தெரியுமா? அது தன் கரைகளைக் கடந்து எல்லாவற்றையும் அழித்துவிடும். அதுபோலதான் உன்னுடைய கருணையும். அதற்கும் ஒரு எல்லை உண்டு. எல்லையை மீறும்போது அது உனக்கே ஆபத்தாக மாறும் என்று சொன்ன செல்வப்பா ஐயா, உனக்கு இனி வரும் 7 நாட்களுக்கு ஒரு சவாலை தருகிறேன். இதில் நீ வெற்றியடைந்தால் உனக்கான தீர்வை அடைவாய் என்று சொன்னவர் செய்ய வேண்டிய சவாலை விளக்கினார். உடனடியாக யாருக்கும் ஆம் என்று சொல்லாதே. ஒரு நிமிடம் யோசி, உன்னால் முடியுமா என்று பார். இல்லையென்றால் மன்னிக்கவும், இன்று வேண்டாம் என்று தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி ரகுவை அனுப்பி வைத்தார். அந்த வாரம் ரகுவுக்கு கடினமான வாரமாக அமைந்தது. முதல் நாள் கார்த்தி மீண்டும் வந்தான். ரகு, என் ஆட்டோ பழுதாகிவிட்டது, பழுது பார்க்க வா. தன் நிலத்தை உழுது கொண்டிருந்த ரகு, மன்னிக்கவும் கார்த்தி, இன்னும் பாதி நிலம் உழ வேண்டும். அதனால் இன்று வேண்டாம், நாளைக்கு வந்து பார்க்கிறேன்.
கார்த்தி திகைத்தான். ஆனால் ரகு தன் வேலையை தொடர்ந்தான். அன்றிரவு தன் வேலை முடிந்த திருப்தியில் ரகு நிம்மதியாக தூங்கினான். 4 நாள் கடந்த நிலையில் ரகுவின் கூரை கடும் மழையால் கசிந்தது. வழக்கம் போல உதவ ஆள் இல்லை. ரகு சிரித்தான். கோபத்துக்கு பதில் சுய சுதந்திரம் என்ற உணர்வு அவனுக்கு வந்தது. ரகுவே ஏணியை எடுத்துப் போட்டு கூரையை சரி செய்தான். எல்லோர் முன்பும் ஓடிச் சென்று நிற்காமல் மக்களின் விருப்பத்திற்கு முன் தன்னுடைய அமைதியை தேர்ந்தெடுத்தான். அதிசயம் என்னவென்றால், மக்கள் ரகுவை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு மதிக்கத் தொடங்கினார். கார்த்தி தன் சொந்த பிரச்சனையை தானே கையாள கற்றுக்கொண்டான். ரகுவின் வயல் செழித்தது. அவன் புன்னகை திரும்பியது. ஒரு நாள் செல்லப்பா ஐயா வந்து கேட்டார், ரகு, நீ மற்றவர்களுக்கு உதவ மறுத்தபோது இந்த உலகம் உனக்காக அழவில்லையே? ரகு சிரித்தான். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படாமல் என்னுடைய சொந்த தேவைகளுக்கும் விருப்பங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தபோதுதான் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருப்தியும் வந்தது. அதுதான் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டது. ரகுவைப் போல எல்லோருக்குமான ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களுக்கான எல்லையை இன்று வரையறுங்கள். இல்லை என்று சொல்வதற்கு நீங்கள் மோசமானவர் அல்ல. ஏனென்றால் நீங்கள் எல்லோருக்குமான ஒருவராக இருப்பதை நிறுத்தும் போதுதான் நீங்கள் உங்களுக்காக யாராவது ஒருவராக ஆகிறீர்கள். உங்கள் நேரத்தையும் மனதையும் சக்தியையும் நீங்கள் பாதுகாத்தால் உலகம் உங்களை இன்னும் அதிகமாக மதிக்கும்.